என்ன நானா
என்ன லலிதா பண்ற?
உனக்கு சூப் வாங்கிட்டு வந்தேன் நானா. சூப்பு, சிக்கன் பக்கோடா, அப்புறம் மீன் வறுவல் வாங்கிட்டு வந்தேன். சூப்பர்.
என்ன சூ- என்ன சூப் லலிதா?
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கிட்டு வந்தது வந்து நண்டு சூப்பு. இங்க பாருங்க, இதோ.
நண்டு சூப்பு.
உங்களுக்குன்னு கேட்டேன், பெசாலா போட்டு குத்துக்குறாங்க உங்களுக்குன்ட்டு.
அப்படியா?
ஆமா.
இங்க பாரு, அப்படியே அம்மா இங்க பாரு மாமா. என்ன வாங்கிட்டு வந்த? அப்பா வாங்கிட்டு வந்தியா? யார் யார் வாங்கிட்டு வந்தது? தாத்தா தாத்தா வாங்க வாங்கிட்டு வந்தா. வாழத்தா வாழத்தா, மருமகளே மருமகளே வா வா. ஏய், மொத்தம் மீன் ஒரு கூட வா.
ஆமா,
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆஹ் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்பதான் நண்டு சூப்பே குடிக்கிறேன் நான். ஐயா லலிதா அப்பா சின்ன வயசுல வந்து அந்த வயல் நண்டு வச்சு ஆ ஓ கடல் நண்டு வாசனையே கடல் நண்டு வாசனையே சூப்பரா இருக்கு.
அது வேற நண்டு, இது வந்து கடல் நண்டு. ம். ஆமா, அது வாசனை வரும் நல்லா.
உனக்கு என்ன சூப்பு?
இது வந்து ஆட்டுக்கால் சூப். இந்த பாரு, ஆட்டு இது
ஆட்டுக்கால் சூப்பு.
மட்டன் சூப் அது.
மட்டன்.
ஓ மட்டன் சூப்பு.
எங்க காமிக்கிறேன்.
இது வந்து மட்டன் சூப்புங்க. சிக்கன் பக்கோடா.
இது மட்டன் சூப்பு,
இது வந்து இது நண்டு சூப்பு.
நண்டு சூப்பு, சிக்கன் பக்கோடா,
இது சிக்கன் பக்கோடா. அப்புறம் என்ன மீன் லலிதா?
மீன் பக்கோடா.
கடலாரா கடலாரா.
ம், கடலாரா.
நான் தான் ஃபர்ஸ்ட் வாட்டி குடிக்கிறேங்க. எனக்கு டேஸ்ட் தெரியுது. இப்ப பாருங்க, ஸ்ரீவாணி குடிக்கிறத பாருங்க. நான் ஆக்காட்டே ஒரே வாட்டி ஒரே வாட்டி.
அப்பா
ஐயோ நல்லா இருக்கா?
அவ சாப்பிட்டு இருக்காளாம்.
நல்லா இருக்கா?
தாத்தா நானும் அம்மா தான் சாப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்றா.
நீங்க அங்க சாப்பிட்டீங்களா?
இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடி சாப்பிடுவோம்.
பாடுறா, உங்களுக்கு அந்த ஐடியா தெரியலையா எனக்கு எத்தனை வரணும்ட்டு? இப்ப பாருங்க ஸ்ரீவாணி பாருங்க. குடி கொஞ்சம் கொஞ்சம்.
அப்பா எப்படி இருக்கு?
ஆ குடிங்க.
எப்படி இருக்கு?
இது மீன் பொரியல், சிக்கன் பக்கோடா, நண்டு சூப்பு, மட்டன் சூப்.